அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு நன்றி, இந்த ப்ரெஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணதுக்கு. ரெண்டாவது, எங்களை இவ்வளோ தூரம் உயர்த்தின, ஆனைமலைஸ் குழுமத்தை இவ்வளோ தூரம் உயர்த்தின எங்களுடைய வாடிக்கையாளர்கள், ரொம்ப அற்புதமாக 25 வருஷமாக எங்களுடைய சர்வீஸை ஏற்று இவ்வளோ தூரம் நம்மளை வளர்றதுக்கான வளர்ச்சிக்கான உறுதுணையாக இருந்த வாடிக்கையாளர்களுக்கு எங்கள் மாபெரும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த இடத்துல. ஸோ இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனைமலைஸ் குழுமத்தின் சார்பாக டொயோட்டாவுடைய மூணு அதி அற்புத வண்டிகளை லான்ச் பண்ணுறோம். லேண்ட் க்ரூசர் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா, பிக் டேடி அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்யூவி வண்டியிலேயே உலகத்திலே சிறந்த வண்டியாக இருக்கக்கூடிய வண்டி லேண்ட் க்ரூசர். அது LC 300 அப்படின்ற பேர்ல இந்த லான்ச் ஆனது நம்ம இப்போ இன்னைக்கு பண்றோம். அதோட வெல்ஃபயர், அந்த வெல்ஃபயரும் என்ன அப்படின்னா லக்ஸூரியஸான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெல்ஃபயர் நம்ம ஊர் கோவை மக்களுக்காக இந்த லேண்ட் குரூசர், வெல்ஃபயர் அதோட சேர்ந்து, அதாவது எவர் கிரீன் குயின் சொல்லுவாங்க, கேம்ரி, இந்த மூணு ப்ராடக்டையுமே நாம இந்த இடத்துல லான்ச் பண்றோம். It's a special launch. இந்த லான்ச்ல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மக்கள், கோவை மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாகனமாக இந்த மூணு வாகனம் இருக்கு. எஸ்யூவி டைப்லையும் சரி, அல்லது பிஸ்னஸ் கிளாஸ்லையும் சரி, அல்லது நம்மளுடைய சிட்டி டிரைவுக்கும் சரி, இந்த மூணு விதமான பர்பஸுக்கும் ஒரு வாகனங்கள் இருக்கு அப்படின்னா அந்த வாகனங்களை தான் இப்போ நம்ம லான்ச் பண்றோம். அந்த இதுல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இதுல முக்கியமான ஒரு விஷயம் ஹைபிரிட் சிஸ்டம். ஹைபிரிட் சிஸ்டம்ன்றது என்ன சொல்ல வரோம், வெறும் ஃபியூல்ல மட்டும் நார்மலா பெட்ரோல் டீசல் அந்த மாதிரி வண்டியில இருக்கிறது இல்லாம, வெறும் பேட்டரியில மட்டும் ரன் பண்றது மாதிரி இல்லாம, ரெண்டும் கலந்த ஒரு டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி எஸ்பெஷலி இன்னைக்கு கோவை மக்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏன்னா கோவை மக்களுடைய டிராஃபிக் நெரிசல்லாம் இப்ப பார்த்துருப்பீங்க எவ்வளவு தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான டெவலப்மெண்ட் வரும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபியூவல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த இடத்த இந்த ஹைபிரிட் சிஸ்டம் ஆனது சிறப்பான முறையில ஃபியூவலை சேமிச்சு கொடுக்குது. அது மட்டும் இல்லை, ஏன் இவி ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம இன்னும் வரல அப்படின்னா, டொயோட்டா எஸ் ஆப்வியஸ்லி நம்மளும் கொண்டு வர போறோம். ஆனா இப்போ இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சப்போர்ட் அதெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு வராதனாலையும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இவி ப்ராடக்ட்டை விட ஹைபிரிட் சிஸ்டம் தான் நம்மளுடைய ஊருக்கு சிறந்தது அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்ல வரோம். இந்த ஹைபிரிட் சிஸ்டத்தினால நல்ல ஃபியூல் எஃபிஷியன்சி, நல்ல பவர் அப்படின்ற விஷயங்கள் ரெண்டுமே காம்பினேஷனா ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இது மட்டும் இல்லை, டொயோட்டாவுடைய மிகப்பெரிய பலம் நம்மளுடைய சர்வீஸ், ஆஃப்டர் சேல் சர்வீஸ். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் வந்து யோசிப்பாங்க, ப்ரீமியம் கார்ஸ்லாம் பார்க்கும்போது, லக்ஸூரியஸ் கார்ஸ்லாம் பார்க்கும்போது இதனுடைய